தக்காளி விலை கம்மியாக கிடைக்கும் போதே இந்த தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி வாங்கும்போது ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழுத்தும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. தக்காளிக்கு மேலே இருக்கிற காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லா தக்காளியவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 20 பல்லு பூண்டு உளிச்சு வச்சுக்கோங்க. 6 வரமிளகா, 6 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நீங்கள் வரமிளகா தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 1 டீஸ்பூன் கடுகும் 1/2 டீஸ்பூன் வெந்தயமும் போட்டு லைட்டாக வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நம்ம வேக தான் வைக்க போகிறோம், அதனால் எண்ணெய் எதுவும் விட வேண்டாம். தக்காளி போட்டு கூடவே பூண்டு, வரமிளகா அதெல்லாம் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. மீடியம் லெமன் சைஸ் புளி போட்டுக்கோங்க. இப்போ கடாயை லிட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைங்க. அது விடுற தண்ணியிலேயே இந்த தக்காளி, பூண்டு, வரமிளகா எல்லாமே நல்லா வெந்துடணும். அதனால் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி பூண்டெல்லாம் நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் இருக்குது. அந்த தண்ணி வந்து சுண்டுற வரைக்கும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ பாருங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்ப நைஸாக பேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கத கதன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயை கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் 2 குழிக்கரண்டி அளவு தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் செய்யணும். அப்போ தான் அந்த தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்குங்க. இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. பூண்டு வந்து எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சமயத்தில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. காரம் பத்தலைன்னா வரமிளகா தூளை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அது நல்லா வேக வைங்க. நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைங்க. இடையில இடையில கொஞ்சம் கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடுகு வெந்தயம் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டு நல்லா இந்த மாதிரி சுருண்டு வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ ரொம்ப டேஸ்டான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி idli, dosa, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த தக்காளி தொக்கு செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. வெளியே வச்சுட்டிங்கனாலும் 1 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.